அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அரசு உயர்நிலைப் பள்ளி அல்லியந்தலில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவிகள். நாங்கள் இன்று உங்கள் முன்னிலையில் பெரியவர்களை ஏன் மதிக்க வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் ஒரு உரையாடல் நட நடத்த இருக்கிறோம். இதை கண்டு களியுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோமே.
இருக்கோமே.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோமே.
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோமே.
என்ன பதட்டமா இருக்க?
இங்க காம்படிஷன் வருது, இப்போ நான் பதட்டமாக தான் இருப்பேன்.
காம்படிஷனா? என்ன காம்படிஷன்?
நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருந்தாங்களே, நீங்கள் பார்க்கலையா?
நாங்க பார்க்கலையே.
என்ன தலைப்பு?
பெரியவங்களை நாம ஏன் மதிக்கணும், இதுதான் டாபிக்கே.
நல்ல தலைப்பா இருக்கே. அதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்கள் உன்னாண்ட சொல்லட்டுமா?
சொல்லு.
பெரியோர்கள் வந்து வயதிலையும் அனுபவத்திலும் சிறந்தவங்க அவங்க. அதனால நம்ம பெரியோர்கள் சொல்கிறத நம்ம கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்களான கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய வயதில் பெரியவர்களை தான் அமைச்சராக நியமிச்சார். ஏன்னா ஏன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதே.
ஏன்னா தன்னுடைய வயதில் விட மூத்தவங்க வந்து அனுபவத்தில் சிறந்தவங்களா இருக்கிறாங்க. அவங்க வந்து தன் நாட்டு மக்களுக்கு சிறந்த கருத்துக்களை சொல்லுவாங்க அப்படின்றது கிருஷ்ணதேவராயர் தன்னை விட வயதில் மூத்தவங்களை அமைச்சராக நியமிச்சார். இது மட்டும் இல்லாமல் அதியமான் நெல்லிக்கனியை, நீண்ட நாள் வாழக்கூடிய நெல்லிக்கனியை தான் சாப்பிடாம ஔவையாருக்கு ஏன் கொடுத்தாரு?
தெரியலையே.
ஏன்னா ஔவையார் வந்து சிந்தனையில சிறந்தவங்க. அவங்க வந்து நாட்டு மக்களுக்கு சில நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அதியமான் நெல்லிக்கனியை தான் சாப்பிடாம ஔவையாருக்கு கொடுத்தாரு. இது மட்டும் இல்லை, பெரியோர்களை போற்றுதல் வந்து இளையோரின் கடமை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன பழமொழி உன்னாண்ட சொல்லட்டுமா?
சொல்லு.
மு பெரியோர் சொல்லும் முழு நெல்லியும் முன் துவக்கும் பின் இனிக்கும். இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? நம்ம வந்து பெரியோர் சொல்கிற பேச்சை ஃபஸ்ட்டு கேட்க மாட்டோம். அதுக்கப்புறமா நம்ம பின்னாடி யோசிப்போம், நம்ம பெரியோர் சொன்னதை கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி தான் நெல்லிக்கனியை நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்ல லேசாக துவக்கும், அதுக்கப்புறமா இனிக்கும். அதனால தான் பெரியோரையும் நெல்லிக்கனியும் ஒப்பிட்டு ஒரு பழமொழி சொல்கிறாங்க.
நீ சொன்ன பழமொழி ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொரு தடவை சொல்ல முடியுமா?
பெரியோர் சொல்லும் முழு நெல்லியும் முன் துவக்கும் பின் இனிக்கும். அதனால தான் நம்ம பெரியோர் சொல் பேச்சை கேட்கணும் அப்படின்றது சொல்லுறோம்.
நீ சொன்ன கருத்தெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு மதியழகி. உனக்கு தெரிஞ்ச ஏதாவது சில பாயிண்ட்ஸ் எனக்கு சொல்ல முடியுமா சீதா?
சொல்ல முடியும்.
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட், நாம ஏன் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்?
இப்ப வந்து நம்ம பெரியவங்களுக்கு மரியாதை குடுக்கலன்னா, அவங்க நம்ம நம்ம மேல வச்சிருக்க அன்பு, மரியாதைலாம் குறைஞ்சிடும். அதனால நம்ம வந்து பெரியவங்களுக்கு மரியாதை குடுக்கணும். இப்ப வந்து நம்ம பெரியவங்களுக்கு மரியாதை குடுக்கலன்னா, அவங்க என்ன நெனச்சுக்குவாங்கன்னா, நம்மளுடைய பசங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால அத நெனச்சு வருந்திடுவாங்க. இப்ப நாம யாருக்கு ஃபர்ஸ்ட்டு மரியாதை குடுக்கணும் அப்டின்னா, நம்மளுடைய பெற்றோருக்கு தான். ஏன் நம்மளுடைய பெற்றோருக்கு மரியாதை குடுக்கணும் அப்டின்னா, அவங்க தான் நம்மளுடைய உடனடி தேவையும், எதிர்கால தேவையும் பூர்த்தி செய்வாங்க. அதனால நம்ம நாம வந்து நம்ம பெற்றோருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும்.
நீ சொன்ன கருத்தெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அன்சிதா, ரொம்ப நன்றி. நீங்க ரெண்டு பேரும் சொன்னீங்க, நீ மட்டும் ஏன் யோசிச்சு அமைதியா இருக்க? உனக்கு தெரிஞ்ச சில கருத்து ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ சொல்லுறேன். இங்கே பாருங்க, நமக்கு ஸ்கூலில் பாடம் சொல்லித்தர டீச்சர் நமக்கு பெரியவங்க தானே. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரியவங்கள மதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்பா அம்மாவும் பெரியவங்க தான். அதனால் நாங்கள் நம்ம அப்பா அம்மாவை நம்ம மதிக்கணும். தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பெரியவங்க தான். அவங்க நமக்கு என்ன சொல்லுவாங்க? கதை சொல்லுவாங்க, நம்ம மேலே அக்கறையாக இருப்பாங்க. அதனால் தாத்தா பாட்டியை நம்ம மதிக்கணும். பெரியோரை மதித்தல் ஆண்டவனை மதித்தல் போன்றதுன்னு சொல்கிறாங்க. அப்பா அம்மா நம்ம கேட்ட அனைத்தையும் பூர்த்தி செய்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மா கேட்குறது ஒன்றே ஒன்று தான், படிக்கணும், நல்லா வாழணும்னு. அதை ஏன் நம்ம பூர்த்தி செய்யக்கூடாது? அதனால் பெரியவங்களை மதிக்கணும்.
நீங்க சொன்ன பாயிண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் சொல்றதை பார்த்து எனக்கு ஒரு பாயிண்ட் ஞாபகம் வந்துருக்கு. நான் அது உங்க முன்னாடி சொல்லவா?
ஆ, சொல்லலாமே.
நம்ம பிறந்ததுக்கு அப்புறமும் ஒருத்தவரோட உதவியை எதிர்பார்த்து தான் வாழறோம். நம்ம இறக்கறதுக்கு முன்னாடியும் மற்றவங்களுடைய உதவியை எதிர்பார்த்து தான் இருக்கிறோம். அதனால அதுக்கு இடைப்பட்ட காலத்துல நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெரியவங்களுக்கு நல்லது செய்யணும்.